சூலூர்லேருந்துங்க ஒரு 32 கிலோமீட்டரில் ஒரு 2 ஏக்கர் தென்னந்தோப்பு பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செஞ்சேரி மலையிலேருந்துங்க ஒரு 9 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமி உள்ள தென்னந்தோப்புங்க. இந்த தென்னங்கன்றுக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வயசு ஆச்சுங்க. இன்னும் 2 வருஷத்தில் மரம் எல்லாமே காப்புக்கு வந்துருங்க. எல்லாமே நாட்டு மரங்க. காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்வடல் நீலியாக அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 400 மீட்டருக்கு வந்து மண் பாதைங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க 2 வழிப்பாதை இருக்குதுங்க. ஒன்று 16 அடிங்க, ஒன்று 20 அடிங்க. 16 அடி பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் வந்து சேருங்க. 20 அடி பார்த்தீங்கன்னா ஜல மூலையில் வந்து சேருங்க. சுற்றியுமே வந்து வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றியும் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க ஃபுல்லாகவேங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸுங்க. தனியாக ஒரு போர்வெல் வந்துருங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கராங்க. இது மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. உங்களுக்கு கிழமையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 தென்னங்கன்று வரிசைக்கு வந்துருங்க. காடு முழுசாக வந்து சொட்டு நீர் போட்டுருக்குறாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. கரெக்டாக வில்லேஜுக்கும் ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 400 மீட்டருக்கு வந்து உள்ளே வர மாதிரி இருக்குங்க. இதை கூட்டு கிணறுங்க. தனியாக ஒரு போர்வெல் வந்துருங்க. அதுவே வந்து பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 5 ஹெச்பிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 60 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கராங்க.